இல்லைங்க.
சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா, ஆண்டவனே சத்தியமா.
எத்தனையோ பேத்துக்கிட்ட வண்ண மாமனுக்கு பாத்தியா நடக்கமா எனக்குதான் போட்டு உருவுதா போட்டு குத்து குத்து குத்து. என்னடா கால் சுத்தி கழிக்கிறான். ஒருவேளை கராத்தக்காரியா இருப்பாளாமே. எப்படிதான் பாவம் படுத்து தூங்குற பாவம் நல்ல ஆமா
ஏங்க நீங்க வியாபாரம் பாக்குறீங்க, நான் வியாபாரம் பாக்குறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பார்த்துட்டு என்னத்த நீ பார்த்துட்டாலும் அப்படி புழு புழுன்னு தான் இருக்கும்.
சேர்ந்து பார்த்துட்டு வியாபாரத்தை பார்த்துட்டு நீங்க காமிச்சிட்டாலும் கிளு கிளுன்னு தான் இருக்கு.
ஐயோ நீ அப்படி பண்ணிட்டாலும் அப்படியே வியாபாரத்தை சொல்ற
ஐயோ நீ படுத்துட்டாலும் what is your name?
என்ன பண்ற?
இங்கிலீஷ் பேசுறமா
ஓ வாயில குடுக்குற
கொடுத்தா நல்லா இருக்கு. சரிம்மா, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பார்க்கலாம்.
பார்க்கலாமே.
ஏறாத மரமேலே இழந்த வளர்த்திருக்கு இழந்த வளர்த்திருக்கு.
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பாட்டு பாடுறவங்க எல்லாம் கேட்கணும்னு நினைப்பேன், ஆனா வாய்ப்பு கிடைக்காது. ஏறாத மரம் மேல இறந்த பழுத்து பழுத்திருக்குன்னா அதுக்கு என்னங்க அர்த்தம்?
ஏங்க ஒரு சொல்ற நல்லா கேளுங்க. இப்ப
மரத்துல ஏறாட்டி அந்த பழத்தை புடுங்க மாட்டாங்க, அது பழுத்து தான் தொங்கும்.
நல்லா சொல்றது கேளுங்க, நான் நல்லா சொல்ற கேளுங்க.
அதை சொல்லி என்ன பண்ண போறோம்? ஏன் சொல்லுங்க.
இப்ப இந்த மரம் இருக்குது, இதுல ஏறிடலாம், ஏறிடலாங்க.
மரம் இருக்கு எங்க, இது அரச மரங்க, ஏறிடலாம் ஏறிடலாம் ஏறிடலாம்
வேப்ப மரத்துல ஏறிடலாம். இதே வந்து ஒரு பலா மரத்துல கூட ஏறிடலாம்.
ஏறிடலாங்க.
உங்க மேல கூட சீக்கிரமா ஏறிடலாம் வச்சுக்கோங்க.
ஏய் இழுத்து
ஒரு பேச்சுக்கு
ஏயா நீ வேற.
வச்சு அறுத்துருவேன்.
இப்ப வந்து ஒரு இறந்த மரம் வந்து முள்ளு மரம்.
ஆமா.
இப்ப நீங்க காலத்துக்கு போட்டு ஏறுனா முள்ளு வந்து குத்தி பஞ்சரா போயிடும்.
ஏய் சரி இல்லைங்க, அது முள்ளு மரம் தான். ஏறாத மரம் மரம் மேல இறந்த பழ பழுத்திருக்குன்னு சொல்றீங்கல்ல, அதை யாரு ஏறி புடுங்குவா?
அது குழுங்க வேணாங்க, உழுப்புணுங்க.
அது அப்புறம் என்னத்துக்கு புடுவுற?
அது அது கொடுக்கறது.
உழுப்பிட்டாலும் அத
நான் ஏறி நீ என்ன மயிர் கேக்குற?
நான் ஏறி நீ முன்னாடி நான் பின்னாடி. ஆமா,
நீங்க முன்பாட்டு ஒரு பெண் பாட்டு.
பின்பாட்டு.
நீ ஏற வேணாம், நானே ஏறிக்கிறேன்.
சரி, நீயே ஏறு.
ஆமா, உன் வயசுக்கு பிள்ளை மாதிரி இருக்கிற, அது மாதிரி ஏற சொல்றேன் பாவி பையன்.
உன் பிள்ளை
நான் ஏறி நீ ஏற வேணாம், கம்முனு வாயில வந்துரும் பாத்துக்க.
நீ ஏறி.
ஆ அப்படி பாரு. ஆ இப்போ பாத்தியா என்ன சொல்ற?
ஆ
நான் ஏறி
நாங்க நாலு ஏறி ஏறி
நாலு பேரா தங்கட்டுமா இல்லையா?
ஏப்பா
உட்கார்ந்து கொடுமை பண்றீங்க. வாயை பாரு எப்படி இருக்குது.
புடுங்குடா.
நான் ஏறி உழுப்பட்டுமா?
ஏய் ஏய் ஏய்
ஏறி உழுப்பட்டுமா?
ஏறி காசு வேற மாதிரி வந்துருச்சா?
எசமாட்டு வலிக்கட்டுமா? எலுமிச்ச கண்ணுகளா, எங்க ஓட்டு பொண்ணுகளா, அடி மாங்குளத்து கிழமையிலே மயிருணத்தூ சின்னவளே, மயிருணத்தூ சின்னவளே, பாதையிலே நான் இருந்து பாடுகுரல் கேட்கலையா, பாடுகுரல் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, என் பாட்டு சத்தம் கேட்கலையா. குயிலுக்கிட்ட நின்னுருந்தேன், குயிலுக்கிட்ட நின்னுருந்தேன், ஏன் சத்தத்தில் இருந்தா என்னாடி நீ செஞ்சிருப்ப, என்னாடி நீ செஞ்சிருப்ப, என்ன சத்தம் நின்னுருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நின்னுருந்தா ஓட பக்கம் போய் ஓட.
மாலை ஓட்டிருக்கேன்னு பாக்குறேன். என்னடா பண்ணிட்டு இருக்க?
மாலை ஓட்டு எதுக்குடா எந்திரிச்ச? ஏலே, மாலை ஓட்டுக்கன்னு சொல்லிட்டு எதுக்கு எந்திரிச்ச?
ஏடா மாலை ஓட்டிருக்க? இல்லம்மா,
அவ்வளவு வளர்த்தியா வருதுற
அவ தலையில பூச்சி இருந்த மாதிரி இருந்துச்சு.
நீ நின்னுட்டு கொடுத்தா நீ ஏறி நின்னு வேற செய்வ.
ஏய் ஏடா பிள்ளைய சிட்டாட்ட கூட்டி வந்துட்டு இருக்க, அங்க விட்டு போட்டு இங்க வந்து ஏறாடா கேடா.
டேய் சித்தாண்டா அதுக்கிட்டே கொடுத்துட்டீங்களா?
ஏங்க இங்க பாருங்க, நாலு பேர் பெரிய ஆள் தானே, பிள்ளை தான் நல்லபடியா புடிச்சு விடலாம்ல.
ஏய், நீ பரவாயில்ல, வாயை குடிக்கிட்ட.
அந்த வேலைக்கு வந்திருக்கா?
அப்படி கேளு.
ஏய் நாங்க என்ன மாட்டாஸ்பத்திரியில வேலை
நான் மாடாத்திரி வேலை பார்க்குறேன். ஏடா
இப்ப பாருங்க, ஆனா நம்ம ஊரு பெட்டிக்காரதான் மூளைகட்ட முட்டா பையன்.
பார்க்கறோமா?
ஏய், ஏடா என்னை பார்த்து மூணு முட்டா பேக்கிறேன்.
உங்களை சொல்லலப்பா, நேத்து வந்த பெட்டிக்காரு நம்மால ஓ நமக்கையில ஜன்னலத்தான் முருகு பக்கம் வச்சு புட்டா, நான் பார்க்க வந்த இடத்தை எல்லாம் கொக்கி வச்சு வச்சு புட்டா. காட்டு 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 ரோசா, காட்டு ரோசா, வாசம் உள்ள காட்டு ரோசா, ஆடி மாசம் ஓடிடுச்சு வாடி உள்ள காட்டு ரோசா.
ஏடா அப்படி சொல்லி சாவுற? டேய் டேய், உள்ள அங்க போயிட்டா போடா.
என்னடா பிள்ளை
குத்துச்சேன்னு வச்சுக்க.
ஏடா இங்க வந்து கொக்கி அடிக்கிற உள்ளே அங்க விட்டு திறந்து பார்த்து வாடா, கண்ணை திறந்து பார்த்து வா.
ஒரே பாரு, குத்துறா குத்துறா அவன்.
சரி, கண்ணு தோண்ட பார்த்தா
டேய், உன்னை ஆட சொன்னாங்களா குத்துறா குத்துறான்னு வழி பண்ண மாதிரி கத்த சொன்னாங்களா?
ஏமா ஆர்வ கோளாறுமா? உன்னை பார்த்த உடனே உன்னை பார்த்த உடனே
ஏய் என்னை சோதிக்காதீங்களா, எனக்கு வராதெல்லாம் வந்துருங்களா எனக்கு.
என்ன மூத்திரமா?
கொஞ்ச நேரம் உங்க பொண்ணால வாய வச்சுக்க. ஆமா, இதுல புதுல புதுசுல போட்டு பார்க்கலாமா?
ஆ புதுசுல.
ஆ. அடி பட்டா மூச்சிடி, நீ பட்டா மூச்சிடி, பட்டா மூச்சிடி, பட்டா மூச்சிடி, பல வளர்ந்து மினுக்கிற பவள கண்ணாடி, பக்கு பக்கா மாமா முன்னே வந்து நின்னுடி, அடியே அடியே உன் மருத கொத்தடி, உன்னை ஒண்ணு சொல்லணும், உன்னோட ஒன்னா இருக்கணும், பட்டா மூச்சிடி, நீ பட்டா மூச்சிடி.
டேய், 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 என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? ஐயோ ஐயோ,
ஏ வாயில விடு, வாயில விடு, வாயை திறந்துருக்க.
வாயில விடுனே நீ, நீ இப்படி குடுனே.
ஆ
ஏய் இது வேற இருக்காடா உனக்கு?
ஏய் தம்பி, உனக்கு என்ன சன்னியா?
இல்ல சும்மா சொல்லாதீங்க.
ஏய்,
வாயில விட்டா இழுத்துக்கிறேன்.
இல்ல என்னமோ காக்கா வழி பாட்டை இழுத்தீங்களே. சச்சே
அடியே
அடிங்க அம்மால யாரை பார்த்தா அடியாங்கிற ஏத்துனா நோய்.
நீயா உன்னை சொல்லல.
ஆ
அடி கும்பலாக சுத்துவோம் நாங்க, ஐயோ அம்மா கத்துவோம், பத்து பேரு சேர்ந்தாலும் நாயிலேயே கொத்துவோம், எங்க பிள்ளைங்க எல்லாம் வாங்கிக்கிறோம்.
ஏய், நிறுத்துனே. கும்பலா எதுக்குடா போய் சுத்துறீங்க?
நக்கலுக்கு வாயை கேட்காத.
ஏய், இல்ல கும்பலா சுத்துவோம் ஐயா அம்மானு கத்துவோம் முடியே. கும்பலா மழுங்கல்ல தாண்டா உட்காந்து கத்துவாங்க.
ஐயோ கொட்டிக்காதே பாத்தியா?
ஏய் ஏடா
ஐயையோ அம்மா,
ஏடா
அல்ல அதுதாங்க கும்பலா உட்காந்து கத்துறது. என்ன பாட்டு பாடின? கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ அம்மானு கத்துவோம்னு.
மட்டைக்கு போயிருப்பாங்க.
ஆ அதுக்கு தான் போயிட்டு வந்துட்டேன்.
மட்டைக்கு எங்க நக்கல்? நானா கண்ட்ரோலா இருக்கிற மட்டையெல்லாம் இருக்கிறேன்.
ஏன் அந்த பழக்கம் உனக்கு ரொம்ப அடிக்கடி சொல்லிட்டே இருக்கிற?
அது அது சொல்றேன்.
ஏய்
நான் அதுல வந்து அவார்டு வாங்கியிருக்கிறேன் சொன்னாங்கல்ல.
ஆ சரி சரி சரி. ரெண்டு.
கும்ப.